சருமம் எப்பவும் இளமையாக இருக்கிறதுக்கு இந்த பப்பாளி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. சருமத்துக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணல, கூந்தலோட வளர்ச்சிக்கும் கூந்தல் வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மையும் இந்த பப்பாளிக்கு இருக்குதுங்க. ஆமாங்க, இந்த பப்பாளியில் பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin E, beta carotene போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்குது. இது உங்கள் சரும சுருக்கத்தை எல்லாம் வந்து தடுத்து வயதான அறிகுறியிலிருந்து உங்களை விடுவிச்சு எப்பவும் இளமையாக இருக்கிறதுக்கு இந்த பப்பாளி வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. பெண்களுக்கு மாதம் மாதம் உண்டாகும் இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம், உடல் சோர்வு, டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கிறது, வலிகள் இருக்கிறது, அதே மாதிரி அதிகமான உதிரப்போக்கு இருக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பப்பாளி ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. பப்பாளி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. சமீப காலங்களில் எண்ணெயில் தயாரிக்கப்பட்ட ஜங்க் ஃபுட் மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி தான் எல்லாருமே வந்து அதிகமாக போயிட்டுருக்குறாங்க. இதனால் உடலில் பார்த்தீங்க அப்படின்னா செரிமான பிரச்சனைகள் வந்து அதிகமாக உண்டாகுது. இதை வந்து தடுக்கிறதுக்கு பப்பாளியை வந்து இந்த மாதிரி காலை நேரத்தில் நீங்கள் வந்து உணவுக்கு பதிலாக இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி பப்பாளி பழத்தை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. செரிமான சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குதுங்க. அதனால் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் வந்து அதிகமாக இருக்குதுங்க. இந்த சர்க்கரை நோய் பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு இந்த பப்பாளி வந்து ஹெல்ப் பண்ணுது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை ஒரு கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. உடல் சோர்வையும் வந்து குறைக்கக்கூடியது. இயற்கையாகவே பப்பாளிக்கு ஒரு தன்மை உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்போட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணுற தன்மை இருக்குதுங்க. ஆமாங்க, இது வந்து தமனியில் உருவாகிற கொழுப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணுற தன்மை வந்து பப்பாளிக்கு இருக்கிறதுனால மாரடைப்பு அபாயத்தையுமே வந்து தடுக்கிற தன்மை பப்பாளிக்கு இருக்குதுங்க. பப்பாளியில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால இது முடியோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சருமத்தை வந்து ரொம்ப அழகாக மென்மையாக பட்டு போல் வைக்கிறதுக்கும் வந்து இந்த பப்பாளி வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த காலத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன், டிவி, லேப்டாப்புன்னு மூழ்கியே கிடக்குறாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கண் ரொம்ப வந்து பாதிக்கப்படுது. கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பப்பாளியில் விட்டமின் ஏ நிறையா இருக்கிறதுனால இந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கும் இந்த விட்டமின் ஏ நிறைஞ்ச பப்பாளியை வந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹேர் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக வறண்டு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை நிறையா பிரச்சனை வந்து பொடுகு தொல்லை பிரச்சனை தான் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பொடுகு தொல்லை இருந்தாவே நிறையா hairfall ஆகும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த பப்பாளி பழம் வந்து ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. ஏன்னா விட்டமின் ஏ இருக்கிறதுனால முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற பழங்களை விட ஏராளமான சத்துக்கள் பப்பாளியில் வந்து இருக்குதுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக ஒரே டைமில் நிறையா 3 பழங்கள் 4 பழங்கள்னு சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு பழம் எடுத்துக்கிறது எந்த பாதிப்பையும் தராது, எந்த உடல் சூட்டையும் அதிகரிக்காது, உடலுக்கு சத்துக்கள் தான் கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வதை தவிர்த்து ஒரு நாளைக்கு ஒரு பழம் மீடியம் சைஸ் பழம் சாப்பிடுவது மிகவும் நல்லது உடலுக்கு.
இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற videos உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் அடுத்த டிப்ஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.